போதா?
நான் அங்கிருந்து வரணும். போலாம்
ஃபுல்லா பட்டதாண்டா?
ஆ ரெண்டு அப்படியே இந்த இந்த ஜாயின் தானே போகுது.
இல்லம்மா, ஃபுல் ஃபுல்லா பட்டதாண்டா?
ஃபுல்லாக பட்டா பட்டா தானே, பட்டால தானே.
பைல்வான்.
நான்
ரெண்டரைக்கே வந்துட்டோம். அப்படியா? அங்க ஒரு சாவு.
தலைவர் கேட்டா அண்ணன் மூன்றரை தானே டைம் சொன்னாரு.
ம் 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 ம்
வீடு கட்ட ஆரம்பிச்சோம். இதுல பொறி போச்சு. நல்ல வெயில், ரெண்டு மணி வெயில்
ம்
ஆடுதுண்ணா, அதனால ஃபயர் ஆயிட்டு.
ஏ அந்த அந்த தம்பி, அந்த ஏடிஏ வர சொல்லுப்பா. ஏம்பா, நம்ம வரும்போது அந்த ஏடிஏ வர சொல்ல வேண்டியதானப்பா நீ?
நான் ஈபிக்காரு ஆஃப் பண்ணிட்டு போனாங்களா, அவள் தான் அதோட எட்டி கூட பார்க்கல.
ஏப்பா, அந்த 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 ஏடிஏ வர சொல்லுங்க. எங்கன்னு கேட்டோம்னா சீக்கிரம் வர சொல்லுங்க. இருக்கும்போது போட்டுருப்பாங்க அதை.
இதெல்லாம் எழுதி சொல்லிட்டாங்க, எதுவுமே இருக்கக்கூடாது.
ஆ
அந்த இடத்துல ஒருத்தன் வீடு கட்ட முடியாத உட்காந்துருக்காங்க.
அது இங்க ஃபால்ட் ஆனா வேற எங்கேயும் மரத்துல அடிச்சு இங்க ஜம்பர் கட் ஆயிருக்குது.
ஆனா அங்க
ஆ ம் அதான் அதான் அதான்.
ஜம்பர் கட் ஆகி பொறி பறந்துருக்குது. இங்க ஃபால்ட் இல்ல, இது வேற எங்கேயோ ஹெவி ஷார்ட் ஆயிருக்குது.
ஆ ம்
இந்த மரம் இங்க அடிச்சிருக்கு எங்க அது பாருங்க, இந்த மரம்.
அதான்.
ம்
இல்லைன்னா அந்த வீடு பட்டுன்னு பத்திக்கிச்சு.
ஏன்னா ஒயர் ஒயர் அடிச்சு
இல்ல இல்ல நம்ம ஆளுங்க
ஆ
அதுல
ஏன்னா இது டோட்டலா காலி, இதுல ஒண்ணும் பண்ண முடியாது. உடனே தண்ணி அளவுக்கும் அந்த வீடு பத்திட்டு இல்லைன்னா அந்த
வேற மரங்க
ஆ யாரு யாரு? அதெல்லாம் பைபிளா இது?
இல்ல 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 டிரைவர்.
ஆ ஆ அண்ணா, ஒன்றும் இல்லைங்க. சீவாடியில் நேற்று ஒரு ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஒன்று. அது வந்து ஆக்சுவலாக அந்த இது வந்து நம்ம நம்ம இபிஆர் தான் ஆயிருக்குது. எப்படின்னா, ஆ ஆமாம்மா, சொ சொல்கிறேன் கேளுங்க, ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அதாவது லேண்டு வந்து பட்டா லேண்டு. அது பட்டா லேண்டுக்கு மேலே வந்து லெவன் கேவியும் போகுது. அது கீழே வந்து நம்ம வந்து
எல்டிஎம் போகுது,
இது ஃபோர் டுவெண்ட்டியும் போகுது.
L T line.
ஆ அது என்ன ஆச்சுன்னா, அது கீழே கரெக்டாக அது கீழே அப்படியே அதுக்கு கொட்டா இருக்குது. இது கொட்டா வீடு, இது கூரை வீடு. அது வேற எங்கேயோ வந்து என்ன ஷார்ட் ஆயிருக்குது. இந்த கொட்டாய்க்கு மேலே இருந்து ஜம்பர் கட்டாகி வேண்டிருக்கு.
கொலுசு மட்டும் கட்டுறது கறியா
அதை கரெக்டாக கொட்டாண்டே தான் போலுக்குது, இரும்பு போலுது.
அடுப்பு கறி மாதிரி இருக்குது கொலுசு மட்டும்.
அது அந்த காலத்தில் வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி போட்டிருக்காங்க போலது. அந்த விவசாய பூமியாக இருக்கும்போது போட்டிருக்காங்க. ஆ இப்போ மக்கள் வந்து அப்படி அப்படியே. ஆ என்ன பண்றது? ஏ ஏடியும் ஆ பண்ணுங்க. அது இப்போ அது எதாவது நம்ம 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 டிஎன்இபி ஏதாவது நிவாரணம் தர முடியுமா? வாய்ப்பு இருக்கா? ஆ இல்லை, லேண்டு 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 பட்டா இடம்பா இது. பா பாரு, ஏதாவது எதை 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 ஏதாவது பாரு, ஏதாவது ஏதாவது கொஞ்சம் ஐடியா பண்ணு. ஒன்று. ரெண்டாவது வந்து நீ வந்து கொஞ்சம் இதை வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு இந்த ஏரியா எல்லாத்தையும் கொஞ்சம் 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 பிரித்து கொஞ்சம் ஏதாவது ஏதாவது ஸ்ட்ரீட் லைட் ஏதாவது ஸ்ட்ரீட் லைட் வழியாக போ போட முடியும் பாருங்க கொஞ்சம் அதை. ஆமாம், ஏன்னா என்ன அதில் அப்படியே நாங்கள் தான் நிற்கிறோம் இப்போ. அதாவது அது பாட்டு கச்சா முச்சான்னு போகுது. அது பாரு, அது பாட்டு.
லைன் போகுது, மெயின் லைன் ஊரில்.
சரி, வந்து கொஞ்சம் பார்த்துரு கொஞ்சம் இதை. ஏன்னா இப்போ மக்கள் ஆ ஆ ஆ ஆமாம். அப்புறம் பப்ளிக் ஏதாவது அன்னைக்கு வந்தார் எம்எல்ஏ பேசணும், அது அப்புறமேட்டு எதுவும் சரி அது பேசணும். ஆ
இதான் காசு பாபாண்ணா.
ஆ- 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 ஆமாம்பா ஆமாம்பா.
பிரபா.
மரக்கட்டல புளி புளி
நான் திரும்பி நில்லண்ணா, ஏமநாதண்ணா திரும்பி நில்லாம்.
நல்லா தானே இருக்குது, நல்லா தானே இருக்குது.
புளி நல்லா அஞ்சு கிலோ புளி.
பரவாயில்ல, புளி நல்லா இருக்குதும்மா.
கட் பண்ணாலும் கட் பண்ண முடியாது, கரெக்டாக நிற்கிறோம்.
கட்
எங்க சேர்மனை தேடி இருந்தேண்ணா, உச்சாந்து கொடுத்துட்டேண்ணா.
புடிச்சாண்ட புடிச்சிக்கா.
ஆ.
உங்களானுங்க ஊருக்காரா வெள்ளம் சொல்லி பார்க்கறது மாட்டான்.
எண்ணையா?
நூறு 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 நூறு.
ஆ, அண்ணா வச்சுருக்கியா?
பிரதர் நூறு பிரதர், பையன் நூறு பிரதர். அண்ணா கொஞ்சம் நேராக பாருங்க. அது மரம்.
ஆயில் வச்சுருக்கீங்க. அந்த ஆயில் என்ன என்ன சொல்றாங்க? இருபது இருபது ஆயில் என்ன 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 எரியுதுல்ல? எரியுமா? என்ன என்ன நேரம் நேரம். அவன் வாங்கி வச்சிருக்கியா? ஏன் அக்கௌண்ட்ல போடுங்க அதை. ஆ?
மேஜர் ஆனா தான் அதை
ஓ, அது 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 வாங்கிக்கலாம். நீ அதெல்லாம் வாங்கிக்கலாம். நீ அதெல்லாம் ப- அது அதெல்லாம் என்ன என்னென்னு சொல்லி லிஸ்ட் போட்டுன்னு ஞாபகப்படுத்தி அஹ் இது பண்ணிட்டு நம்ம போலீஸ்ல அதெல்லாம் சேர்த்துட்டீங்களா? ஆ, தேவைப்பட கூட இதை மிஸ் பண்ணா நம்ம போலீஸ்ல சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு தர சொல்றாங்க. ஆ ஆ கொடுத்துடலாம். ஆ,
காசு தான் எச்சு பண்ணி வந்தானா ஒரு நாலு நாளா அது கொண்டாந்து ஒரு சாரம் கம்பல் மாட்டல, அப்புறம் இன்னொரு கம்பல்
மருவத்தூர்ல
மாட்டு மாட்டுல ஒரு சாரம், கம்பல் ஒரு சாரம், சைனு கொலுசுங்க காலிக்கு தான் கொலுசுங்க.
எல்லாத்தையும் பார்க்கணுமே. எம்எல்ஏ கிட்ட சொல்றேன்.
துணி இப்போ வேற வாங்கிட்டு போச்சுங்க இங்க.
அன்னைக்கு நீ தான் இன்சார்ஜ்.
நாற்பது வருஷமா இருக்குது அது.
ஆ, நீ ஒன்று நாளைக்கு நாளைக்கு வருவாங்க.
ஒன்று எடுத்துலாம் இருக்குது
நாளைக்கு ஈபிலேருந்து வந்து வந்தோடனே ஆமாம் டிகிட்ட பேசிட்டேன்.
சார். ரெண்டு லைன் சார், இது ஒன்று போகுது, இந்தாண்ட ஒன்று.
இல்லைப்பா, நீ அதிகாரி சொல்லுங்க, அதிகாரி சொல்லுங்க.
இதோ இதோ இங்கே இருக்கு சார், இந்த லைன்
இந்த லைன் ஒன்று போகணும் வீட்டு மேலே.
ஆ ஆ
அந்த வீட்டுக்கு, இதுவும் வீட்டுக்காக தான் போகுது.
ஃபுல்லாக லைன் வீடு மேலே தானே இருக்குது.
அங்கேயும் கூரை வீடு இருக்கு சார்.
ஆமாம், அப்போ போட்டுது. ஆ ம் இந்த இது இது இதெல்லாம் வாங்கிக்க.
இல்லை, இது பழைய அறுபது வருஷமா இருக்கு சார்.
நான் எடுத்துக்கலாம்.
அது கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ ஒரு போட்டோ எடுத்து விடணும்.
ஆமா ஆமா வருவாங்கல்ல, நீங்க வரும்போது நீங்களும் சேர்ந்து கே கேளுங்க. இதெல்லாம் நாற்பது வருஷம் முன்னாடி போட்டது தான். அப்போ கழனியா இருந்திருக்கும், இப்போ அப்போ போட்டிருக்கோம். இப்போ வீடு மாதிரி இல்ல. ஆ, வந்தா நீங்க சொல்லுவோண்ணே. ஆ,
எங்களே காசு கேக்குறாங்க.
முன்னாடியே இதுல முயற்சி பண்ணலாம். வீட்டுக்கு போகிற லைன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே முயற்சி பண்ணலாம்.
நீ சொல்லு.
எரிஞ்சுனாக்கா லைன் எடுத்து சொல்றீங்களான்னு கேக்குறாங்க ஐயா.
அதான் எங்க எங்க எம்எல்ஏ அன்னைக்கு பேசினாரு, எங்க எம்எல்ஏ சொல்லு, எடுறான்னு சொல்லு.
ஐயா, வீடு போய் எரிஞ்சிச்சுன்னா லைன் எடுத்து சொல்றீங்களான்னு கேக்குறாங்க.
ஆ ஆ அப்படியா?
ஆமா,
எல்லாம் காசு கொடுங்க எடுக்கிறேன்றாங்க.
என்னன்னு ஏமா சொன்ன மாதிரி.
நீ காசு கொடுங்க, நான்
லைன் எடுத்து
ஆ
கம்பம் போட்டு தரேன்.
சொன்னாக்கா எடுத்து சொல்றியா லைனு கேக்குறாங்க ஐயா.
ஆ ஆ
காசு கொடு, நான் லைன் தரேன்.
காசு நிறைய செலவாகும், உன்னால முடியுமானாக்கா பெரிய மனுஷாலா இருக்கிறாங்களா, அவங்க போய் எந்த காசு?
நீ கொடுப்பியா?
சரி, நான் பண்ணிட்டேன், நான் பண்ணிட்டேன்.
நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ஆகும் சார். அதனால நான் கொஞ்சம் பண்ண முடியாது.
எல்லாத்தையும் கை கழுவிட்டு நடு ரோட்ல நிக்க
கண்டிப்பா பண்ணி தரேன். கண்டிப்பா பிரிக்க சொல்லிடுறேன்.
ஆ, okay sir.
சரி, நீ வா, இப்போ பிடி ஆஃபீஸில் போயிட்டு அஹ் சொல்லிட்டு வேற என்னென்ன அந்த சர்டிஃபிகேட்லாம் இந்த மிஸ் ஆகுதோ அது சொல்லு. மறுபடியும் இப்போ நான் இப்போ பாய்ஸ் பேச பாய்ஸ் பேசி அதை தர சொல்லிடுறேன். ஆ, சரி, நான் படிக்கிறேன்னா. ஆ.